இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிகராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும் சார்? இது வரைக்கும் எனக்கு சுகஸ்தானத்திலேருந்து என் சுகமே போயிடுச்சுங்க. எங்கள் அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் கடந்த ரெண்டரை வருஷம் சார் நல்ல விஷயம் சொல்லுங்கள் சார், பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறார் சார், எனக்கு வருமானம் வரல, கடன்லாம் தீர்த்துருவோம்ல, கடன் இருக்காதுல்ல, மருத்துவ செலவு இருக்காதுல்ல, நிச்சயமாக இருக்காது. நான் நீங்கள் நினைக்கிறபடியே நான் ஏன் தெரியுங்களா சொன்னேன், உங்களுக்கு அந்த சந்தேகம்தான் பெரும் பிரச்சனை. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துடும்ல, அந்த பயம். ஏன்னா வாழ்க்கையில் கொஞ்சம் நஞ்சம் பிரச்சனை இல்லைங்க, பயமே வாழ்க்கையாகும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையாகவும் தான் நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் பஞ்சமஸ்தானத்துக்கு உங்களுக்கு குரு போ சனீஸ்வரர் போகிறார். இந்த சனீஸ்வரர் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுக்க மாட்டார். அற்புதமான வாழ்க்கை வரும், தொழில் நல்லபடியாக அமையும், வருமானங்கள் கூடும். கடந்த ரெண்டரை வருஷம் ஏற்பட்ட அந்த கடன்கள் எல்லாம் போயிடும், இஎம்ஐலாம் கட்டிடுவீங்க, நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், நிம்மதியான தூக்கம் வரும், சளி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இதை எல்லாத்தோட ஒரு ஸ்திர சொத்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்குறதோ, ஏதோ ஒன்று அச்சாரம் போடுங்க, ஒரு சின்னதாக ஒன்று போடுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். இதை எல்லாத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போகிறதோ அல்லது சேத்ராடனம் போகிறதோ இதெல்லாம் நடைபெறும். இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வரர் மன நிம்மதியை தருவார், உடல் உறுதியை தருவார், உடல் ஆரோக்கியத்தை தருவார். இப்படி நல்ல பலன்கள் விருச்சிகத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நம்பிக்கையோட சந்தோஷத்தோட பௌர்ணமி விரதம் இருந்து பௌர்ணமியில் பால் வச்சு அம்மனுக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி அதை நீங்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் மனம் போல மாங்கல்யமும், மனம் போல குழந்தைகளும், மனம் போல கணவனும், மனம் போல குடும்பமும் அமையும். வாழ்க வளமுடன். All the best.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.